Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற பாலக்கீரையில் ஒரு அருமையான நல்ல சத்துள்ள மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பாலக் பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பராத்தா பண்ணுறதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி அதில் சேர்த்துட்டு அது கூடவே ஏழு பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு இந்த சுடு தண்ணியிலே வச்சுருவோம். அதிக நேரம் சுடு தண்ணியிலே இருக்க வேண்டாம், அப்புறம் கீரை கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ இதை ஒரு வடிகட்டிக்கு மாற்றிட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்துடலாம். தண்ணி வடித்து எடுத்த உடனே இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கூடவே கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு அதில் இந்த வடித்து எடுத்த கீரையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இதை தண்ணி வடித்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே தனியாக இருக்கட்டும். ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிப்போம். ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச பிறகு ஒரு கப்பு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் கலந்து விட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஃபில்லிங்ஸ்க்கு நிறைய மசாலா தேவைப்படாது. அதிகமாக சேர்த்துட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் அது பொரியல் மாதிரி ஆகிடும். அதனால் அதிகம் சேர்க்க வேண்டாம். இப்போ கூடவே அரை கப்பு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்து ஒன்றரை கப்பு வேக வச்சு மசிச்சு எடுத்த உருளைக்கிழங்க நல்லா சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுருவோம். நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து வரட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்து கொத்தமல்லி கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ மேல் மாவுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு அகலமான பேசினில் மூணு கப்பு கோதுமை மாவு, மூணு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இந்த எடுத்திருக்க ரெட் கலர் ஒரு பவுல் பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் கப்பில் ஒன்றரை கப்பு வரும். கூடவே ஒரு ஸ்பூன் ஓமம், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரைச்செடுத்த இந்த பசலைக்கீரை பேஸ்ட்டையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்த பிறகு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி திரும்பவும் சேர்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துருவோம்.
நல்ல கலர், நல்லா க்ரீன் கலர், நேச்சுரல் கலர், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணி இதுலேயே கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் தண்ணி தேவைப்படாது, இதுவே போதும். நல்ல கலர் சேர்த்த மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கவே. எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஆன பிறகு கொஞ்சம் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை எடுத்துகிட்டு அப்போ தான் நம்ம ஃபில்லிங்ஸ் வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்க கரெக்டாக இருக்கும். இப்போ அது மேலே லைட்டாக மாவு தூவி விட்டு ஒரு குட்டியாக பூரி சைஸுக்கு தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இந்த ஃபில்லிங்ஸு கொஞ்சமாக வச்சுட்டு, ரொம்பலாம் ஃபுல்லாக வேண்டாம், அப்புறம் க்ளோஸ் பண்ண கஷ்டமாயிடும். இப்போ எல்லா பக்கமும் எங்கேயும் கேப் இல்லாமல் நல்லா சேர்த்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி நல்லா டைட்டாக போட்டு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை கிள்ளி எடுத்துக்கலாம். ரொம்ப க்ளோஸாக கட் பண்ணி எடுக்காதீங்க, கொஞ்சம் கேப் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது அந்த மசாலா வெளியே வராமல் இருக்கும். திரும்ப மேலே லைட்டாக மாவு தூவி விட்டு இந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக அழுத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம பட்டாணி சேர்த்துருக்கோம். ரொம்ப நம்ம அழுத்தி தேய்ச்சோம்னாக்கா அது வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு போதும், இன்னும் மெலிசாக தேய்க்க முடியாது. இப்போ பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தோசை கல்லில் சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். தோசை தவா ஏற்கனவே சூடாக இருக்குது. இதில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அதில் நம்ம தேய்ச்சி எடுத்த பாலக் பராத்தாவை சேர்த்து மேலே திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ ரெண்டு பக்கமும் அப்படியே மாற்றி மாற்றி திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி கலர் வரா மாதிரி சுட்டு எடுத்தாக்கா நம்மளோட சத்தான பாலக் பராத்தா ரொம்பவே சூப்பராக ரொம்ப கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. பசங்க இந்த கலருக்காகவே சாப்பிடுவாங்க. நார்மலாக கீரை சாப்பிடாத பசங்க கூட இந்த பச்சை கலருக்காகவே சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த பாலக் பராத்தா செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.